ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய், தான் அவனை பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள் என்று கூறுகின்றது திருக்குறள். அதுபோன்று ஈழத்தாய் பெற்ற பல மகன்களில் ஒரு மகனாய் ஈழத்திலே பிறந்து ஈழத்திலே வளர்ந்து ஈழத்திலே படித்து ஈழத்திலே பிரபல தொழிலதிபராக உயர்ந்து தானும் வளர்ந்து தன் இனத்தையும் வறுமையிலிருந்து உயர்த்தி அறிவுள்ள பண்புள்ள சமுதாயத்தை உருவாக்க இன்று வரை போராடி வரும் ஈழம் கண்ட தலை சிறந்த மகன்களில் ஒருவராக விளங்குபவர்தான் ராஜேஸ்வரி அறக்கட்டளை நிறுவனர் பிரபல தொழிலதிபர் SellathuraiThirumaran அவர்கள். தன்னுடைய 50வது அகவை தினத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கும் பொன்விழா காணும் நாயகனை வாழ்த்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ராஜேஸ்வரி அறக்கட்டளை ஊடாக இலங்கையில் பல்வேறு மாவட்டங்களிலும் வாழ்வாதாரத்தை இழந்த மக்களுக்காக பல சமூக சேவைகள் செய்து வரும் இவர் ராஜேஸ்வரி திருமண மண்டபம் மற்றும் இன்னும் பல வணிக துறைகளில் தடம் பதித்து வருகின்றார். வணிகத்துறையிலும் சாதனை படைத்துள்ள இவர் அதனுடன் இணைந்ததாக சமூக சேவைகள் பலதையும் செய்து வருகிறார். எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சந்ததியை உருவாக்கும் முனைப்புடன் அடிப்படை தேவையான கல்வியை பெற்றுக் கொடுப்பதில் பெரும் பணிகளை ஆற்றி வருகிறார். தன்னுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் சமூக சேவைகள் பலதையும் செய்து வருகின்றார். அவற்றில் முக்கியமான பணியாக பார்க்கப்படுவது புன்னாலை கட்டுவன் அச்செழு பகுதியில் 18 குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்தமை, தனது தாயாரின் பெயரில் அறக்கட்டளை ஒன்றை நிறுவி அதன் மூலமாக வீடுகள் இன்றி பெரும் துன்பப்படும் குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த வீடுகளை வழங்கியிருக்கிறார். முற்றிலும் இலவசமாக சகல வசதிகளுடன் 18 வீடுகளும் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார நிலைமை மோசமாக இருக்கும் சூழ்நிலையிலும் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வீடுகளை ஒருவர் கட்டி அவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுத்திருப்பது மனிதநேயம் என்றும் உயிருடன் இருப்பதை காட்டுகிறது.
எனது பெயர் நாகபூஷணி. நான் நீங்கள் வழங்கிய தாளமில்லத்தில் வசிக்கின்றேன் என்று அந்த தம்பியின் பிறந்த நாள். அவர் பல்லாண்டு காலம் வாழ்க தந்த வாழ்கவென்று வாழ்த்திக் கொள்கிறேன்.
வில்வம் இல்லத்தில் வசிக்கிறோம். Pirabu மாமாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Pirabu மாமாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சாமந்தி இல்லத்தில் நான் வசிக்கிறேன். Pirabu அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறேன். அவர் நெடுழி காலம் அவர் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறேன்.
Pirabu மாமாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மாறனன் அவர்களுக்கு எங்களது பிறந்த தின வாழ்த்துக்களை உள்ள இல்லம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது மாத்திரமல்லாமல் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் திகதி பசியோடு இருப்பவர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தி வருகின்றார். இதன் மூலம் பசித்தவர்கள் பசியாற ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்.
இராஜேஸ்வரி பசியாறும் சோலை என்னும் அன்னதான மண்டபத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். இந்த நாளிலே பசியை போக்கின்ற மனிதர்கள் உண்மையிலேயே வீதிகளிலே ஏக்கத்தோடு இருப்பார்கள். பசி யார் சாப்பாடு போடுவார்கள் என்று ஏக்கத்தோடு இருப்பார்கள், எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக இந்த பதிவை பதிவிட ஆசைப்படுகிறேன். ராஜேஸ்வரி பசியாறும் சோலையிலேயே வந்தால் உங்களுக்கு மதிய நேர உணவை நான் வயிறார தருவேன் என்பதை இந்த இடத்திலே பதிவிடுகின்றேன்.
வணக்கம். எல்லாம் வல்ல வண்ணை அரசடி விநாயகப் பெருமான் அருளாலே நமக்கு வாழ்வதற்கு வீடு தந்த வள்ளலாக விளங்குகின்ற SellathuraiThirumaran அவர்களுடைய பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகின்றது. அவரை நாங்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து எல்லாம் வல்ல வண்ணை ஸ்ரீ காமாட்சி அம்பாள் அருளாலே அவருடைய வாழ்க்கையிலே சிறப்புகள் இன்னும் சேர வேண்டும்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடவிருக்கும் திருமாறன் அண்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதோடு அவர் பல்லாண்டு கால வாழ்கவென சூரியகாந்தி இல்லம் சார்பாக வாழ்த்துகின்றேன்.
Happy birthday Prabhu மாமா.
Happy birthday Prabhu மாமா.
நித்யாலயானி இல்லம் சார்பாக பிரபு மாமாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடவிருக்கும் SellathuraiThirumaran அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை ரோஜா இல்லம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாட இருக்கும் திருமாறன் அண்ணா அவர்களுக்கு ரோஜா இல்லம் சார்பாக உங்கள் குடும்பத்தோடு நிகழ்வொளி வாழ எமது வாழ்த்துக்கள்.
பவளமல்லி இல்லத்திலிருந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடவிருக்கும் திருமாறன் அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு பவளமல்லி இல்லமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
இதுபோன்று மேலும் பல சேவைகளை துடிப்புடன் செய்து வருகின்றார். பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பத்தில் வசிக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு மாதாந்த கல்வி ஊக்குவிப்பு நிதி கொடுப்பனவு, சன சமூக நிலையங்கள் மற்றும் விளையாட்டு கழகங்களை உயர்த்தும் செயல் திட்டத்திற்கான பண உதவி, வீட்டிற்கான அடிப்படை தேவையாக காணப்படும் கிணறு மற்றும் மலசலகூட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், மாற்று வலுவுள்ளோர் மற்றும் விழிப்புலனற்றோருக்கான உதவிகள், வைத்தியசாலைகளுக்கான மருத்துவ உதவிகள், பாடசாலைகளுக்கான உதவிகள், மூக்கு கண்ணாடி, துவிச்சக்கர வண்டி உதவிகள், சக்கர நாற்காலி வண்டில் உதவிகள், புற்றுநோய் மற்றும் பாரிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகள் மற்றும் சத்திர சிகிச்சை செய்வதற்கான முழு வசதிகள் என இன்னும் அறியப்படாத பல உதவி திட்டங்களை ஈழத்திலிருந்து வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
हुकुम टाइगर का हुकुम.
நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது போல அவரின் சேவையால் பலம் பெறுகிறது ஈழத்திருநாடு. பொன்விழா காணும் ராஜேஸ்வரி அறக்கட்டளை நிறுவனர் பிரபல தொழிலதிபர் SellathuraiThirumaran அவர்கள் நோய் நொடி இல்லாமல் ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுத மலராக, குன்றாத நவநதியாக, துள்ளி குதித்தோடும் ஜீவநதியாக நூறாண்டு காலம் நீடூடி வாழ வாழ்த்துகின்றோம்.
வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம். வாராயோ வாராய் நீ வம்பா வந்தா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேர சொல்லு பட்டி ரொட்டி.